30 முக்கோடி தேவர்களும் இவ்விரதத்தை அனுஷ்டித்ததால் இதற்கு வைகுண்ட முக்கோடி ஏகாதசி என்ற பெயரும், மோட்சத்தை அளிக்கக்கூடியது ஆகையால் மோக்ஷதா ஏகாதசி என்ற பெயரும் உண்டு. ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, மனம் 1 ஆகிய 11 இந்திரியங்களால் செய்யப்படும் பாபங்களும் விலக இந்த வைகுண்ட ஏகாதசி விரதம் அனுஷ்டிக்கப்படுகிறது. ஒருமுறை பார்வதி தேவி விரதங்களுள் மிக சிறந்த விரதம் எது என சிவபெருமானிடம் கேட்க, அதற்கு சிவபெருமான், தேவி, ஏகாதசி விரதமே விரதங்களுள் மிகவும் சிறந்தது. இவ்விரதம் பாவங்களை போக்கக்கூடியது. யமதர்மனை வைகுண்ட ஏகாதசி விரதம் இருப்போரை கண்டு வணங்குவான் என்றும், இன்று வைகுண்ட ஏகாதசி என்று நினைத்த மாத்திரத்தில் பாவங்கள் விலகும் என்றும் புராணங்கள் கூறுகின்றன. ஸ்ரீ குருப்யோ நமக. Sarvam Nee காண்போர் அனைவருக்கும் வணக்கம். வைகுண்ட